முடியாது. 16 பிள்ளை வந்திருக்கு. Very very hard work.
என்ன அதே வேலையா இருந்திருப்பாங்களாண்ணே?
அதே வேலை தான். இந்தா தவிட்டால இவன் தான் மூத்த பேரை மயன். என்னடா கெட்ட வார்த்தையில சொல்ற? Agni brothers VIP
பாடத்தை கவனிங்கோ.
விக்ரம். இருடா, டேய் டேய் இருடா. தம்பி தம்பி இருடா. ஏய் சரக்கு அடிக்க கூடாதா? கும்பிட்றான்டா, உன் காலில் விழுகிறேன்டா. நீ நல்லா இருக்கணும். எந்திரிக்கவே எந்திரிக்காது. டெம்பரா நிக்குமா? போய் மூவிங் கம்பள அடிச்சு விடு.
என்ன எது எந்திரிக்காதுன்னு சொல்ற?
ஆ?
எது எந்திரிக்காதுன்னு சொல்ற?
தம்பி விடுப்பா, ஆடியன்ஸ் தெரியும். மறுபடியும் சொல்றா இரு. அக்னி பிரதர்ஸ் விக்கிரவாண்டியபுரம் பாய்ஸ். ஒரு ராசி என்ன? விருச்சிக ராசி. ஓம் புத்திரந்திரஸ்மாகம் அக்னி புத்திரமல துர்க்கைக்கு விளக்கு போடுங்கோ, முத சட்டி போடுங்கோ. போ போடா.
ஐயா தூக்கி காட்டுற.
என் தம்பியை ஊரம் கெட்டு போனாங்கடா. டேய் தம்பி நல்லா இருப்படா, வேணாம்டா.
தூக்கி காட்டுறாப்ல.
ஐயா அண்ணே உன் காலை கூட கும்பிடுறேன்டா, வேணாம்டா. நான் பட்டு திருந்தனவன்டா, வேணாம்டா.
ஓட போகுது காத்துல.
ஆமா, விக்கிரவாண்டியபுரம் என் அன்பு தம்பிகளை அண்ணன் சார்பாக ரூபாய் 201 போதும். தம்பியலா குடிக்க வேணாம்னு சொல்லலப்பா, என்னைக்காவது விசேஷத்துக்கு குடிங்கடா. டெய்லியா இந்த கிளம்பிட்டேன். அதுல அடிக்கிற அடிக்கிற சேர்த்து ஒரு 30 ரூபா போட்டு நல்ல சரக்காடி. அதுலயும் இந்த பக்காடி ரம்மாடா.
பக்காடி லெமன்.
இப்ப உள்ள சரக்கெல்லாம் எனக்கு தெரியாது, நான் குடிச்ச காலத்துல எல்லாம் வேற மாதிரி. 145. அடே சரக்கு போட்டு பக்கத்துல வந்தா கூட வாடை வராதுடா, கூட போயலே போட்டுறாங்க. சிறுநாய் பீ வாடை வருது.
சி
ஏத்தாய் பொம்பளை ஆளுகள்லாம் அந்த வீட்டுக்காரர் போயல ஓடுவாரத்தா, போயல ஓடும் போது முத்தம் கொடுக்க விடாத. உதட்ட தாய் இப்படி வர்றான்னு இருந்தோ அது எங்க ஒரு மாதிரியா கவுச்சி அடிக்குது. பொத்துடி முண்டை வாடி கொடுத்துட்டேன். அது வெட்டி இழுத்து கட்டுலாம் புடுங்கி அதுல பிறந்தாலே அவர்.
அதுல பிறந்தவர் தான் இவரு.
நான் உங்களுக்கு விழிப்புணர்வு பண்ணி நான் பாட உழைஞ்சேன். யாரு கேக்குறா? என் தம்பி எங்க அண்ணன் இருந்தா நான் எங்க போனாலும் எனக்கு இம்பிட்டு அண்ணன் தம்பி இருக்கா நான் சொல்லலாம். மசுரை புடுங்குறானா அடிச்சு விடுறான். பெத்த தாய் தகப்பன் சொல்ல மட்டும் கேளுங்க. அப்பு அப்பு அவங்க கை தட்டுறாங்கன்னா அதுல விஷயம் இருக்கு.
பெத்ததாய் இப்படி கூப்பிடுது, அடே கண்ணா இங்க வாடா. உடனே மயன், சொல்லுங்கள் தாயே, நான் என்ன செய்ய வேண்டும்? நேர அபிராமம் போய் கோதுமை தவிடு வாங்கி வா. ஆகட்டும் தாயே, என்னை விபூதி வச்சு விடுங்கள், நான் போயிட்டு வர்றேன் சொல்லுவானாக்க. மசத்த சொல்லுவேன். அவ ஆத்தா கூப்பிடும், கண்ணா கடைக்கு போடா. ஏய் போத்தா கோத்தா வேலை மசுர பாரு. அம்மா இல்லையா என்னங்க அம்மா, உன் புருஷனை போ சொல்லு, பெத்த தகப்பனை சொல்றேன். இதே காதலி சொல்லட்டும், முண்டமா நிப்பானா. காதலி மட்டும் சொன்னுச்சுன்னா கிட்னியை கூட வைப்பேன். ஏய் பேச விடுங்கடா, நான் பப்புனா நீங்க பப்புனாடா. காதலி போன் அடிக்குது காதலனுக்கு. ஏன் அஜய் அவன் சொல்றான், எங்கடா இருக்க? பார்த்தா சீமக்கரில் வெளியே இருந்துகிட்டு இருப்பேன். அடிச்சு விடுவேன். நான் மதுரை வெற்றி தியேட்டர்ல பிலிம் பாக்குறேன்டா. ஓகே சாப்பிட்டியாடா? எங்க வீட்டுல சிமெண்ட் இல்ல கல் இல்லைன்னு சொன்னா அம்புட்டு செய்வேன், என்ன வேணா செய்வேன். இவன் அந்த வேலையை தயாரிப்பான் போல. சில பேர் அப்படித்தான் காதலிக்காக சொல்றேன். காதலிட்ட பேசுறேன், எங்க அம்மா அப்பா சமூகத்தோட உன்னைய முருகன் கோயில வச்சு.